நண்பர்களே, கருணை காட்டுவதன் முக்கியத்துவத்தை புரிந்து கொள்ள இந்த கதையை கண்டிப்பாக பார்க்க வேண்டும். ஒரு விவசாயி தன் வயலில் நெல் விதைச்சு வளர்த்து வந்தார். அந்த வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு பெரிய மரம் இருந்தது. அந்த மரத்தில் ஏராளமான காக்கைகள் சூடு கட்டி வாழ்ந்து வந்தன. காக்கைகளின் சத்தம் அந்த விவசாயியை எரிச்சலைய செய்தது. ஆனாலும் அவர் தினமும் வீட்டில் மீதமான உணவை அந்த காக்கைகளுக்கு வைப்பார். ஒரு நாள் அந்த விவசாயியின் வயலில பூச்சிகள் படையெடுத்தன. பூச்சிகள் நெற்கதிர்களை மொத்தமாக தின்ன ஆரம்பித்தன. விவசாயிக்கு மன ரொம்பவே வருத்தப்பட்டார். பூச்சிகளை விரட்ட எவ்வளவோ முயற்சி செய்தோம், ஒன்றும் பலனளிக்கவில்லை. அப்போதுதான் திடீரென்று காக்கைகள் கூட்டம் வந்து அந்த பூச்சிகளை பிடித்து தின்ன ஆரம்பித்தன. இதை பார்த்து விவசாயிக்கு ஆச்சரியம் தாங்க முடியவில்லை. அந்த காக்கைகளுக்கு நன்றி சொல்லி அவற்றை நண்பர்களாக ஏற்றுக்கொண்டார். இந்த கதை நமக்கு என்ன சொல்லுது தெரியுமா? நாம் மற்றவர்களுக்கு நன்மை செய்தா அந்த நன்மை நமக்கு திரும்ப கிடைக்கும் என்பதா.